எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நாம் வந்து நெஞ்சு விடுத்ததில் அடுத்து என்னன்னு பார்க்கலாம். அதாவது உயிரினுடைய துன்பங்களை பற்றி அடுத்து வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? உயிரின் துன்பங்கள். அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதன் அதற்குரிய பாட்டு பாடல் என்ன கொடுத்துருக்காங்க? என்றும் உளன் அன்று அளவும் யானும் உளனாகி நின்ற நிலையில் தரித்து நில்லாமல் சென்று சென்று தோற்றியிடும் அண்டம் சுவேத சுவேதசங்கள் சுவேதசங்கள் பாரின்மேல் சாற்றும் உற்பீசம் சராயிசங்கட்கு ஏற்ற பிறப்பு எல்லாம் பிறந்தும் இறந்தும் இருவினையின் பொல்லாங்கு துய்க்கும் பொறியிலியேன் கல்லா உணர்வின் மிசையோடு உலகாயதனை புணர்வது ஒரு புல்லறிவு பூண்டு கணையில் கொடிது எனவே சென்று குடிப்பழியே செய்து கடிய கொலை களவு காமம் படியின் மிசை தேடி உழன்று தெரி தெரிவை தெரியாமல் வாடி இடையும் மனம் தனக்கும் நாடியது போன வழியே போகும் புந்திக்கும் புந்தியுடன் ஆன திரளார் அகந்தைக்கும் மேனி அயர அயர அழிய அழியும் உயிரின் துயரம் உரையேன் அப்படின்னு சொல்லி உயிரினுடைய துன்பத்தை பற்றி உள்ள விஷயங்களை இங்கே சொல்ல போகிறாங்க. உயிர் படக்கூடிய அந்த துன்பங்கள் இருக்கு இல்லையா, அது அதாவது ஜோதியாய் சுடராய் சூழ் ஒளி விளக்காய் இலங்கும் அன்றும் இன்றும் என்றும் உள்ள அந்த இறைவனை போன்று, அவன் ஜோதியாய் சுடராய் சூழ் ஒளி விளக்காய் இலங்கும் அன்றும் இன்றும் என்றும் உள்ள அந்த இறைவனை போன்று நானும் அனாதியே இருக்கிறேன். இப்போ அனாதி, முப்பொருளுமே அனாதி இல்லையா? அப்போ இறைவன்கிட்ட சொல்கிறார், எப்பா நீயும் அனாதி தான், நானும் அனாதியாகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதியாய் சுடராய் சூழ்வொளி விளக்காய் இலங்கும் அன்றும் இன்றும் என்றும் உள்ள இறைவனை போன்று நானும் அனாதியே இருக்கிறேன் என்றாலும் அவன் அனாதியே ஆணவமல தொடக்கு அற்று இருப்பவன். அப்போ அவனுக்கு ஆணவமலம் எந்த விதமான தொடர்பும் அவனுக்கு கிடையாது இல்லைங்களா? அவன் வந்து அனாதியே ஆணவமல தொடக்கு அற்று இருப்பவன். நானோ ஆணவ மலத்தை பற்றி இருப்பவன். எனவே அவனுடன் அனாதியே கலப்புற்று இருந்தும் நான் எனது உண்மை நிலையில் நில்லாமல் அறிவு விளக்கம் பெறாமல் நிற்கிறேன். அப்போ இறைவா, நீயும் அனாதி தான், நானும் அனாதி தான். ஆனால் நீ வந்து ஆணவ மலம் தொடக்கம் அற்றவன். ஆனால் நான் எப்படி இருக்கேன்? ஆணவ மலத்தை பற்றி இருக்கிறது இந்த உயிர் ஆன்மாக்கள் சொல்கிறாங்க.
உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறார். அவர் ஆன்மா தானே அவர் சொல்கிறார். அப்போ நாங்கள்லாம் இந்த மாதிரி ஆணவ மலத்தை பற்றி இருக்கிறோம். எனவே அவனுடன் அனாதியே கலப்புற்று இருந்தாலும் நான் என்னுடைய உண்மை நிலையில் இல் நில்லாமல் அறிவு விளக்கம் பெறாமல் நிற்கிறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு அறிவு விளக்கம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இறைவனால் தோற்றுவிக்கப்பட்ட அந்த நால்வகை பிறப்புகளில் எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனிகளிலும் பிறந்தும் இறந்தும் உழல்கிறேன். அதனால் நான் என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த உண்மை நிலை என்னென்னு வந்து அந்த உண்மை நிலையில் நிற்காமல் அறிவு இல்லாமல் நான் இருந்ததுனால எனக்கு வந்து நீங்கள் இறைவன்ட்ட சொல்லுவாங்க, எனக்கு நீங்கள் அறிவு விளக்கம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக என்னை வந்து இறைவன் எப்படி தோற்றுவிக்காரான், நால்வகை பிறப்புகளில் எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனிகளில் வந்து நான் பிறந்தும் இறந்தும் உழல்றேன். நால்வகை பிறப்புகள் ஆவன அந்த முட்டை, வியர்வை, வித்து, கருப்பை ஆகியன ஆகும். அப்போ அப்போ நமக்கு தெரியும் இல்லையா, அந்த நம்ம அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த அண்டம், சுவேதசம், உற்பீசம், சராயிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாலு வகையான பிறப்புகள். அந்த நாலு வகையான பிறப்புகளில் எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனிகளிலும் பிறந்தும் இறந்தும் உழல்கிறேன். நால்வகை பிறப்புகள் ஆவன இந்த முட்டை, வியர்வை, வித்து, கருப்பை ஆகியன ஆகும். அப்போ ஒவ்வொரு பிறப்பிலும் மனம், வாக்கு, காயம் ஆகிய திரிகரணங்களின் வாயிலாக நல்வினை தீவினைகளை பலவிதமாக செய்கிறேன். இப்போ ஒவ்வொரு பிறப்புலையும் என்னுடைய எண்ணம், சொல், செயலால் அல்லது மனம், வாக்கு, காயம் ஆகிய நாம் அந்த திரிகரணம் இருக்கு இல்லையா, அதனுடைய வாயிலாக நல்வினையும் தீவினையும் பலவா பலவிதமாக நான் செய்கிறேன். சிவாகம செய்திகளை உடைய நூல்களினால் பெறத்தக்க அந்த அறிவை பெறாததால், அப்போ சிவாகமம் போன்ற அந்த சிவாகம செய்திகளை உடைய அந்த நூல்களையெல்லாம் நான் வந்து அந்த பெற அதனால் பெறக்கூடிய அந்த பெறத்தக்க அறிவை நான் பெறலை. அந்த சிவாகம செய்திகளை உடைய நூல்களினால் பெறத்தக்க அறிவை பெறாததால் ஆணவமல சார்பு காரணமாக உலகாயுதனை சேர்ந்து, அப்போ எனக்கு இருக்கக்கூடிய இந்த ஆணவ மலத்தினுடைய அந்த வாசனை காரணமாக, சார்பு காரணமாக நான் உலகாயுதனை போய் சேர்ந்துட்டேன். அந்த உலகாயுதனை சேர்ந்து புல்லறிவு உடையவனாகி தீய உணர்வு மிகுதியால் வில்லிலிருந்து புறப்பட்டு செல்லும் அந்த அம்பினுடைய வேகத்தை போல முறை தவறிய செயல்களில் மிக வேகமாக ஈடுபடுகிறேன் அப்படின்னு ஆன்மாக்கள் தங்களையே சொல்லிக்கிறாங்க. அதாவது உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறாங்க. அப்போ இது என்ன அப்படின்னு சொல்லும்போது, இந்த உலகாயுதன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து இந்த உலக இன்பமே உயர்ந்தது அப்படிங்கிற கொள்கையை உடையவங்க தான் உலகாயுதர்கள், சரிங்களா? அப்போ கடவுள் உண்மையை மறுக்கக்கூடிய மதத்தை சார்ந்தவங்க அவங்க. அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த சிவாகம செய்திகளை வந்து உடைய அந்த நூல்கள்னால பெறத்தக்க அறிவை நாங்கள் பெறாமல் இந்த ஆணவ மலத்தினுடைய காரணமாக இந்த உலாக உலகாயுதனை போய் நாங்கள் சேர்ந்து இந்த புல்லறிவு உடையவனாகி தீய உணர்வு மிகுதியினால அந்த வில்லியிலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய அம்பினுடைய வேகத்தை போல முறை தவறிய செயல்களில் நாங்கள் மிக மேக வேகமாக ஈடுபடுகிறேன் அப்படின்னு ஆன்மாக்கள் சொல்கிறாங்க. ஸோ அத்தீவினைகளால் ஏற்படும் விளைவுகளை சிறிதும் நோக்காமல், தீவினைகளால் ஏற்படும் அந்த விளைவுகளை சிறிதும் நோக்காமல் பிறர் மனைவியை விரும்பியும் நன்னறி நல்வழி முதலிய அறநூல்களில் கூறப்பட்ட நெறிகளிலிருந்து விலகி பிறர் மீது இரக்கம் இல்லாமல் பெருந்தீமைகளை செய்து வருகிறேன். இது எல்லாமே நாம் என்னென்ன செய்கிறோன்னு நமக்கே தெரியுது இல்லையா? அப்போ பாருங்க, அப்போ என்னென்னலாம் நம்ம பண்ணுறோங்கிறத இறைவன்ட்டு சொல்கிறாங்க. சரி, நம்ம நம்ம பட்ட நம்ம படுற துன்பம்னா நாம தான் செஞ்சுக்கிட்டோம், அதனால் வந்த துன்பம் அது. அப்போ இது வந்து இந்த தீவினையினால், அதாவது அந்த உலகாயுதனை போய் சேர்ந்ததுனால அந்த புல்லறிவு உடையவனாகி தீய உணர்வு மிகுதியால் நாம் என்ன செய்கிறோம், முறை தவறிய செயல்களை நாம் செய்கிறோம். அப்போ அந்த தீவினையினால் ஏற்படக்கூடிய இந்த விளைவுகளை கொஞ்சம் கூட நம்ம நோக்காமல் பிறருடைய மனைவியை நாம் விரும்பியும் இப்போ நம்ம வந்து நன்னறி நல்வழி முதலிய அறநூல்களில் கூறப்பட்ட நெறியிலிருந்து விலகி பிறர் மீது இரக்கமில்லாமல் பெருந்தீமைகளை செய்து வருகிறேன் அப்படின்னு நமக்காக, இந்த ஆன்மாக்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்காக நமக்காக உமாபதி சிவாச்சாரியார் இறைவன்ட்ட சொல்கிறாங்க. சரிங்களா? நாம தான் செய்கிறது இது. அப்போ தீவினைகளால் ஏற்படக்கூடிய விளைவுகளை சிறிதுமே நோக்காம பிறர் மனைவியை விரும்பியும் நன்னறி நல்வழி ஆகிய அந்த அறநூல்களில் கூறப்பட்ட நெறியிலிருந்து விலகி பிறர் மீது இரக்கமில்லாமல் பெருந்தீமைகளை செய்து வருகிறேன். பிறர் பொருட்களை கவர்வது தீங்கு என்பதை கருதாமல், அடுத்தவங்க பொருளை களவாடுறது அதை தீங்குன்னு தெரியாமல், அதை க தெரியாமல் இல்லை கருதாமல் அவற்றை கவர்வதற்கான வழிவகைகளையும் நான் தேடி அபகரிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காலம் இடம் வேலை பாராமல் பிற மாதர்களை விரும்பி மயங்குகிறேன். இது போன்ற செயல்களில் இளைப்பு இன்றி திரிகிறேன். அதாவது திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் எப்படி எப்படிலாம் தான் பிழைச்சேன்னு சொல்லி சொல்லுவார். இந்த இதில் நான் எதை இதிலெல்லாம் பிழைச்சி வந்தேன், பெண்கள்கிட்ட பிழைச்சேன், படிப்பு கல்வியில் பிழைச்சேன் அப்படிலாம் சொல்லுவார். அது மாதிரி இங்கே உயிர்கள் என்னென்னலாம் இப்போ துன்பங்களை செய்யுதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதான் நம்ம தான் நம்ம ஆன்மாக்களாகி நம்மளை தானே சொல்கிறாங்க. ஸோ அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, பிறர் பொருட்கள் பொருட்களை கவருவது தீங்கு என்பதை கருதாமல் அவற்றை கவருவதற்கான வழிவகைகளை தேடி அபகரிக்கிறேன். அடுத்தது காலம் இடம் வேலை பாராமல் பிற மாதர்களை விரும்பி மயங்குகிறேன். இது போன்ற செயல்களில் இளைப்பு இன்றி திரிகின்றேன் அப்படின்னு ஆன்மாக்கள் பாக அவங்க வந்து ஆன்மாக்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை சொல்கிறாங்க. ஸோ எல்லா உயிர்களினுடைய செயல்களையும் அறிந்து அந்தந்த உயிரின் வினைகளுக்கு ஏற்றபடி முறை பிறழாமல் வினைப்பயனை அந்தந்த உயிருக்கு ஊட்டி பாரபட்சமின்றி நடத்துகின்ற பேரறிவும் பேராற்றலும் மிகுந்த திருவருளை நாடாமல் அடிக்கடி வாடி சலித்து போகும் மனத்திற்கும். அப்போ அப்போ எல்லா உயிர்களும் அந்தந்த உயிர்கள் என்ன வினை செய்தோ அந்த வினைக்கு ஏற்ற பயனை அந்தந்த உயிர்கள் வந்து அனுபவிக்கப்படி எந்த விதமான பார்ஷியாலிட்டி இல்லாமல், பாரபட்சம் இல்லாமல் நடத்தக்கூடிய அந்த பேரறிவும் பேராற்றலும் மிகுந்த அந்த திருவருளை நாம் நாடாமல் அதுக்கு போல் நாம் என்ன செய்கிறோம், அடிக்கடி வாடி சலித்து போகும் மனமுடையவங்களாக இருக்கிறோம். அப்போ மனம் பற்றிய அந்த விடயங்களை நாம் மறக்காமல் அதற்கு ஏற்றபடி நிச்சயம் பண்ணும் அந்த புத்திக்கும் அவ்வாறு நிச்சயிக்கப்பட்ட விடயத்தின் மேலே யான் எனது என்னும் செருக்குடன் ஒருப்பட்டு எழும் அந்த ஆங்காரத்துக்கும் இம்மூன்று கருவிகளும் செய்யும் செயல்களின் விளைவுகளை அறியாமல். அப்போ இந்த மனம் அடிக்கடி வாடி சலித்து போகுது. இந்த மனம் பற்றிய விடயங்களை எல்லாம் நாம் வந்து மறக்காம அதுக்கு ஏற்றபடி நிச்சயம் பண்ணக்கூடிய அந்த புத்தி, அது அவ்வாறு வந்து நிச்சயிக்கப்பட்ட அந்த விடயத்தின் மேலே நான் எனதுங்கிற செருக்கூட இருக்கக்கூடிய ஆங்காரம், இந்த மூன்று கருவிகளும் செய்யக்கூடிய செயல்களினுடைய விளைவுகளையெல்லாம் நாம் அறியாம அந்த விடயத்திலே வேறு ஒன்றும் சிந்தியாது அழுந்தி நிற்கும் அந்த சித்தத்திற்கும் இந்த நான்கு கரணங்களுக்கும் தலைமை ஏற்று அவற்றினுடைய அந்தரங்கத்தில் படும் அந்த துன்பத்தை சிறிதும் நோக்காமல், அப்போ இந்த நாளால் நம்ம படக்கூடிய துன்பத்தை கொஞ்சம் கூட நோக்காம இந்த உடம்பில் மூப்பு காரணமாக சோர்வு ஏற்பட்ட போது, அயர்வு ஏற்பட்டு உடல் தளர்வுறும் போது துன்ப கடலில் தத்தளிக்கும் என் நிலைமையை கூறுவதற்கு அளவே இல்லை அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஆன்மாக்கள் எல்லாம் வந்து இந்த வினைகளை எல்லாம் இந்த மாதிரி அறிந்து அறியாமலுமா எல்லாத்தையும் பண்ணி அதனால் என்னென்ன கஷ்டங்கள் படுது அப்படிங்கிறதையும் ஆன்மாக்களாகி நமக்காக உமாபதி சிவாச்சாரியார் இங்கே எடுத்துரைக்காங்க இல்லையா? அப்போது இந்த மனம் அப்படிங்கிறது எப்படி ஒரு அமைதி, ஒரு தெளிவான நிலை, சமநிலையில் இருக்கிறத விட்டு போட்டு இந்த மனம் அப்படிங்கிறது என்ன எப்படி இருக்குது, அதாவது அடிக்கடி வாடி சலித்து போகக்கூடிய மனம், மனத்தை வச்சுக்கிட்டு இந்த மனம் பற்றிய விடயங்களெல்லாம் மறக்காமல் அதுக்கேற்றபடி இது சரி அது சரி அது சரியில்லை அப்படின்னு அதை நிச்சயம் பண்ணக்கூடிய அந்த புத்தியையும் நாம் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே யான் எனதுங்கிற செருக்கு ஆங்காரத்தையும் வச்சுக்கிட்டு இந்த மூன்று கருவிகளும் செய்யக்கூடிய செயலுடைய விளைவுகளை நாம் அறியாமல் அந்த விடயத்தில் வேறு ஒன்றை சிந்தியாது அதிலேயே அழுந்தி நிற்கக்கூடிய இந்த சித்தம், இதையும் இந்த நானு நான்கு அந்த கரணங்களையும் தம் தலைமையேற்று அவற்றினுடைய அந்தரங்கத்தில் படக்கூடிய அந்த துன்பத்தை சிறிதும் நாம் இதனால் என்னென்னலாம் நம்ம பாடுபடுதோங்கிறத துன்பமும் நமக்கு தெரிய மாட்டேங்கி. இந்த துன்பத்தை சிறிதும் நோக்காமல் இந்த உடம்புல மூப்பு காரணமாக சோர்வு ஏற்பட்ட போது, அயர்வு ஏற்பட்டு உடல் தளர்வுறும் போது நாம் இந்த துன்ப கடலில் தத்தளிக்கும் என்னுடைய நிலைமையை கூறுறதுக்கு எனக்கு அளவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ இது உயிர் வந்து படக்கூடிய துன்பங்கள் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம ஆன்மாக்களாகிய நம்முடைய துன்பங்கள், நாம் செய்யக்கூடிய வினை, நாம் செய்யக்கூடிய அந்த வினையினுடைய பயன்களாகிய அந்த துன்பங்கள் எப்படி எப்படிலாம் இருக்குங்கிறத காட்டுறாங்க. அப்போ இந்த இறைவனுடைய அந்த இயல்புகளை வந்து இப்பகுதியில் உமாபதி சிவம் வந்து நமக்கு தொகுத்து காட்டியிருக்காங்க. எவராலும் அறிய முடியாத அந்த இந்த இறைவன், அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உயிர்கள் அந்த இறைவனுடைய ஒரு உயர்வையும் இங்கே காட்டியிருக்காங்க இல்லையா? நீ வந்து அனாதையாக நீயும் இருக்க, நானும் அனாதையாக தான்ப்பா இருக்கேன். ஆனால் நான் வந்து ஆணவமலத்தில் சிக்கியிருக்கேன், நீ வந்து அந்த தொடக்க அற்றவனாக இருக்கிற, ஆணவமல தொடக்க அற்றவனாக இருக்கேன்னு இறைவனை பற்றியும் சொல்கிறாங்க. அடுத்து அந்த இறைவன் இறைவனை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இறைவனையும் சொல்லிட்டு உயிர்கள் படுகின்ற அந்த துன்பங்களையும் இந்த பகுதியில் ஆசிரியர் நமக்கு தொகுத்து தந்திருக்காங்க. அப்போ அந்த உயிர்கள் அப்படிங்கிறது நால்வகையான பிறப்புகளில் பிறந்து இறந்து அந்த வாடுவதையும், இந்த கடவுள் மறுப்பு கொள்கையராகிய இந்த உலகாயதரோடு சேர்ந்து அந்த அறிவற்றதாய் இந்த ஆன்மாக்கள் இருப்பதையும், வீணான முயற்சியில் உடம்பு அயர்வதையும், தேவையில்லா முயற்சியில் ஈடுபட்டு தேவையில்லாத செயல்களை செய்கிறனால நமக்கு வரக்கூடிய அந்த உடம்பு அயர்வு, அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டயர்டு, ஒரு தளர்வு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த உடம்பு அயர்வதையும் இங்கே ஆசிரியர் வந்து குறிப்பிட்டு காட்டி இருப்பது சிறப்புடையதாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, இறைவனைப் போல ஒரே நிலையில் நில்லாது உயிரானது மாறி மாறி பிறக்குது இல்லையா? இறைவனை மாதிரி ஒரே நிலையில் நிற்கா இல்லை, உயிர் மாறி மாறி பிறக்கும் இறப்பு எல்லாம் அந்த சக்கரத்துக்குள்ளே சுழண்டுக்கிட்டு வருது. அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க, அந்த வில்லிலிருந்து புறப்படுற அந்த அம்பை விட விரைவாக சென்று அந்த கொடிய வினைகளையெல்லாம் செய்து குடிக்கு பழியை தேடக்கூடிய அந்த கொடுமையான அந்த கொலை, களவு, காமம் இதிலெல்லாம் ஈடுபட்டு வருந்தும் இந்த அரிய வெடியவற்றையெல்லாம் நம்ம அறியாமல் உலக பொருளை போய் நாம் மயங்கி வாழ்கிறோம் ஆன்மாக்கள். அப்போ அந்த சோர்ந்திடும் மனத்திற்கும் அதன் வழி செல்லும் அந்த புத்திக்கும் புத்தியில் தோன்றுகின்ற அந்த அகந்தைக்கும் ஆட்பட்டு முயற்சி மேற்கொள்ள மேற்கொள்ள மேனியில் அயற்சி ஏற்பட ஏற்பட வருந்துகின்ற அந்த உயிரினுடைய துயரத்தை கூறுவதற்கு இயலாது அப்படின்னு உயிர்கள் படக்கூடிய அந்த துன்பங்களை பற்றி இங்கே ஆசிரியர் நமக்கு விளக்கமாக எடுத்து வச்சிருக்காங்க. Okay masters, yes masters, thank you masters.